நமக. முருகாசரணம். தினமும் காலை மாலை 20 நிமிடங்கள் மட்டும் போதும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு. தேங்காய் சில் 32 தடவைக்கு மேல் மென்று முழுமையாக தின்றால் சுமார் 30 முதல் 60 வினாடிகள், அரை முதல் ஒரு நிமிடம் ஆகலாம். 20 தேங்காய் சில் மென்று சாப்பிட 10 முதல் 20 நிமிடங்கள் ஆகலாம். மெதுவாக மென்று சாப்பிடும் வேகத்தையும் தற்காலிக இடைவெளியும் பொறுத்து நேரம் மாறுபடும். சீரான செரிமானம். மெதுவாக மென்று சாப்பிடுவதால் ஏறக்குறைய சீரான செரிமானம் கிடைக்கும். எரிசக்தி அதிகரிப்பு. தேங்காயில் உள்ள மோனோசரைட் உடலுக்கு விரைவாக எரிசக்தியாக மாற்றப்படும். மூளையின் செயல்பாடு மேம்பாடு. கேத்தோன் உருவாகி மூளைக்கு போஷாக்களிக்கும். நுண்ணுயிர் பாதுகாப்பு. உயிரினங்களை தற்காப்பு செய்யும் சொந்த சக்தி அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி உயர்வு. வைட்டமின் மற்றும் தாதுக்கள் சரியாக உறிஞ்சப்படும். சர்க்கரை அளவு கட்டுப்பாடு. இன்சுலின் எதிர்ப்பு திறன் மேம்படும். கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு. நல்ல கொழுப்புகள் உள்ளதால் இதயம் பாதுகாக்கப்படும். நீர்ச்சத்து பூர்த்தி. தேங்காயில் உள்ள இயற்கை நீர்ச்சத்து உடல் தேவையை பூர்த்தி செய்யும். எலும்பு உறுதிப்பாடு. கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உறிஞ்சலுக்கு உதவும். வயிற்றுப்போக்கை தடுக்கும். நச்சுக்கள் நீங்கும். சுறுசுறுப்பான உடல் இயக்கம். நாள் முழுவதும் புத்துணர்ச்சி இருக்கும். நாக்கு சுத்தமாகும். வாயில் கிருமிகள் குறையும். நாக்கின் சுவை அரும்புகள் வளர்ச்சி. உணவின் இயற்கை சுவை உணர்வு மேம்படும். கல்லீரல் சுகாதாரம். கொழுப்பு எரிக்க உதவியாகும். தலைவலி குறையும். நீர் இனப்பெருக்கம் சரியாகும். தொடர் பசியை கட்டுப்படுத்தும். சிறு துளை உணவுக்குள் அதிக பசியை தடுத்து உடல் எடையை சமநிலையில் வைத்திருக்க உதவும். மலச்சிக்கல் நீக்கம். சீரான மலம் கழிவு ஏற்படும். மெல்லும் பழக்கம் பற்களை பாதுகாக்கும். பல் உறுதியுடன் இருக்கும். நரம்பு அமைதி கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். குணமிக்க தூக்கம். இரவு நன்றாக உறங்க உதவும். மேலே குறிப்பிட்ட 20 வகையான உடல் செயல்பாடுகள் தினமும் 20 நிமிடத்தில் நம்மால் முடியும் என்றால் நாம் தான் உலகில் ஆரோக்கியமாக வாழும் முதல் நபர். நன்றி.